ம்.
ம். என்ன இவ அலங்காரமெல்லாம் பயங்கரமா பண்ணிட்டு வந்து உக்காந்துருக்கா? ஓ, ஃபர்ஸ்ட் நைட் ரூமா இது? Okay okay. கல்யாண வீட்டில் பெருசாக கிடைக்கும் திருடிட்டு போலான்னு உள்ள வந்தா கடைசியில் இப்படி ஃபர்ஸ்ட் நைட் ரூமில் வந்து மாட்டிக்கிட்டோமே. இங்கே நமக்கு என்ன பெருசாக கிடைக்க போகுது?
ஆ!
என்னடா அது கரண்ட் கட் ஆயிடுச்சு.
ஐயையோ, கரண்ட் போச்சா?
இருட்டில் எங்கே என்ன இருக்குன்னு தெரியலையே. சரி, பணம் தான் கிடைக்கல, வந்ததுக்கு எதையாவது அனுபவிப்போம். ம். ம்.
ஏங்க வந்துட்டீங்களா?
ம். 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 ஷப்பா, செம்ம டயர்டாக இருக்குப்பா.
என்ன இவ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்துட்டு இப்படி பப்பரப்பான்னு படுத்திருக்கா? இப்ப என்ன பண்றது? இவளை எழுப்பலாமா வேண்டாமா? என்ன பண்றதுன்னே தெரியலையே. எழுப்புனா ஒருவேளை கோச்சுக்கிட்டானா?
ம். ம். என்னங்க, ஏன் என்ன ஒரு மாதிரியா பாத்துட்டு இருக்கீங்க?
ஒன்னும் இல்ல, உள்ள வந்து நீ பாட்டுக்கு படுத்துட்ட போல இருக்கு. என்னாச்சு உனக்கு? உடம்பு ஏதாவது சரியில்லையா?
உடம்பெல்லாம் எனக்கு நல்லாதாங்க இருக்கு. நீங்க செஞ்ச வேலையால தான் நான் டயர்ட்ல படுத்துட்டேன்.
எது நான் செஞ்ச வேலைக்கா?
ம்.
நான் எதுவும் செய்யலையே.
ம். அப்படியா? அவ்ளோ தன்னடக்கமா உங்களுக்கு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தீங்கல்ல, பவர் கூட கட்டா இருந்ததுல, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் என்ன மறந்துட்டீங்களா?
ஹேய், என்னடி ஆச்சு உனக்கு? பவர் கட் ஆச்சுன்ற, நான் வந்தேன்னு சொல்ற. நான் எப்படி வந்தேன்? நான் இப்பதான் வரேன்.
என்னது? நீங்க இப்ப தான் வரீங்களா?
ஆ.
அப்ப இதுக்கு முன்னாடி வந்தது யாரு?
ஆ.
தனியாக வீட்டில்.